ஹாய் காய்ஸ், சாரி வந்து எல்லாத்துக்குமே அயன் பண்ண தெரியுங்க. ஆனால் ஃபோல்டிங் எப்படிங்க பண்ணலாம் அப்படிங்கிறதான் எல்லாத்துக்கும் டவுட் ஆகும். நம்ம சில பேர் என்ன செய்வாங்க, சாரி அயன் பண்ணி வச்சுட்டு கொடியில் போடுவோம். ஆனால் இதை எப்படி ஃபோல்ட் பண்ணி நம்ம வந்து பீரோவில் வைக்கலாம் அப்படிங்கிறத நான் இன்றைக்கி உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறேன். அது ஒவ்வொரு விஷயத்தையும் கரெக்டாக கவனிங்கங்க. நம்ம வந்து எப்போவுமே கீழே உள்ள மடிப்பை அந்த சைடில் மீதி இருக்க கிளாத் வந்து அதுக்கு ஆப்போசிட்டில் வர்ற மாதிரி எடுத்து நீங்கள் ஃபோல்ட் பண்ணும்போது அந்த மடிப்பு நல்லா வரும். இதை நீங்கள் ஃபுல் வீடியோவாக பார்த்தீங்க, ஒரு ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு நல்லா புரியும். நீங்கள் பார்த்தீங்களா காய்ஸ், நம்ம வந்து மேலே ஃபோல்ட் பண்ணிப்போம்ல, அது நம்ம மேலே வந்து ஃப்ளீட்ஸ்லாம் எடுத்திருப்போம்ல, அது வந்து நம்ம ஃபோல் மடிக்கும் போது அதுக்கு வந்து அப்படியே நம்ம ஃபோல்ட் பண்ணிக்கிறதுக்கு ஆப்போசிட்டில், அது நம்ம ஆப்போசிட்டில் போட்டுட்டு அதுக்கு அடுத்து ஃபோல்ட் பண்ணிங்க அப்படின்னா கரெக்டாக வரும். எப்போதுமே நம்ம வந்து ஃபோல்டிங் பண்ணி முடிச்சிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து மேலே வந்து ஃப்ளீட்ஸுக்காண்டி பின் பண்ணி வச்சுருப்போம். ஸோ அதை ரிமூவ் பண்ணிவிட்டு சைடில் அதை நல்லா கவர் பண்ணுறதுக்காண்டி அந்த பின்னை எடுத்து யூஸ் பண்ணிக்கணுங்க. இந்த பதிவு வந்து நம்மளுக்கு ஃபஸ்ட்டு எப்படி இதெல்லாம் ஃப்ளீட் எடுக்கலாம், எவ்வளோ டிஸ் லென்த்தில் எடுக்கணும், இந்த மாதிரி உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா நம்மளோட சேனலில் முதல்ல இருக்கக்கூடிய பதிவில் போய் பார்த்தீங்க அப்படின்னா அளவு எப்படி எடுக்கலாம் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு போட்டிருப்பேன். நெக்ஸ்ட்டு உங்களுக்கு வந்து ஃபுல்லாக நம்ம எப்படி ஃப்ளீட் பண்ணலாம், அது இந்த மாதிரி அயனிங் வந்து பொதுவாகவே எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்குங்க. ஆனால் ஃபோல்டிங் தான் எல்லாத்துக்குமே தெரியாது. ஸோ நம்ம இதை கம்பல்சரியாக கத் தெரிஞ்சுக்கிட்டால் நம்மளுக்கு வந்து எங்கேனாலும் ஒரு ஊருக்கு எங்கே போனாலும் இதை பேக் பண்ணி எடுத்துகிட்டு போகிறதுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஓகே, நெக்ஸ்ட்டு ஒரு பதிவில் நாங்களை போய் ஓகே டியர் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்களா ஃபோல்டிங் எல்லாம் கரெக்டாக நீட்டாக வந்துட்டா பாக்ஸ் மாதிரி. இதை நீங்கள் ஒரு ப ஒரு ஊருக்கு போகிறீங்க அந்த மாதிரி கொண்டு போனோம் அப்படின்னா நல்லாயிருக்கும். வெட்டிங்க்கு சூப்பராக இருக்குங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.